வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலினின் முதல்வர் பதவி பறிபோகிறது. அண்ணாமலையால் மீண்டும் அந்த பதவி தக்க வைக்கப்பட்டுள்ளது என்ற தகவல் நேற்று வெளியாகியுள்ளது. அதாவது டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமைப்பிற்கு எதிராக போராட்டம் ஒட்டுமொத்தமாக மதுரையில் நடத்தப்பட்டது. திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக மாறிவிட்டு அவசரப்பட்டு இந்த ஒப்பந்தத்திற்கு கையொப்பம் இட்டுவிட்டோம் என்று கூறி மிகப்பெரிய ஒரு மோதலை இந்த போராட்டம் ஏற்படுத்தியது. கடைசியாக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமைப்பு ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பதாகவும் இந்த சுரங்கப்பாதை தமிழகத்தில் நிச்சயமாக வராது என்றும் அப்படி எனது ஆட்சியில் வந்தால் எனது பதவியை ராஜினாமா செய்வேன் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இது பற்றியான சுரங்கத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கப்பாதை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் இதை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக தெரிவித்துவிட்டார். அதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை போன்ற பாஜகவின் சில முக்கியமான நிர்வாகிகள் தமிழகத்தின் பதினைந்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் அழிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உருவாகியுள்ளது என்றும் அதற்காகத்தான் இந்த கடிதத்தை அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சரிடம் கொடுத்துள்ளார். இதற்காகத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பதவி தற்பொழுது காப்பாற்றப்பட்டுள்ளது என்றும் அண்ணாமலை அவர்கள் இல்லாமல் அந்த கடிதத்தை அனுப்பாமல் இருந்தால் நிச்சயமாக திமுகவின் கோரிக்கையை ஒருபோதும் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டிருக்காது. ஆரம்பத்தில் திமுகவினர்கள் பணத்தின் ஆசைக்காக சுரங்கப்பாதை அமைப்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது மக்கள் போராட்டமாக வந்த பிறகு மாறுவது சரிதானா? உண்மையான அன்பும் பாசமும் மக்களிடம் இருக்க வேண்டும் என்றால் ஆரம்பத்திலேயே முளையிலேயே அதை கிள்ளி எறிந்திருக்க வேண்டும். ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் டெண்டர் விடுவதிலும் குறிப்பாக ஒட்டுமொத்தமாக லாபம் பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த சுரங்கப்பாதை திட்டத்திற்கு கையெழுத்து இட்டார். ஆனால் தற்பொழுது போராட்டத்தின் ஒட்டுமொத்த எதிர்ப்புகளும் திமுகவிற்கு வந்த பிறகு மனமாற்றம் செய்வதாகவும் எனக்கு தெரியாது என்று கூறுவதும் பித்தலாட்டம் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். நான் இல்லை என்றால் முதல்வர் பதவியில் இன்று மு க ஸ்டாலின் இருந்திருக்க மாட்டார் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். சுரங்கப்பாதை நிச்சயமாக மேலூரில் அமைக்கப்படாது என்ற தகவல் தற்பொழுது தற்காலிகமாக வெளியாகியுள்ளது. இது மக்களின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியை தவிர மு க ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி கிடையாது என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.